Erode இந்தாண்டு பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார் என கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் பேட்டி. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை, ஈரோடு மஞ்சள், கொப்பரை தேங்காய் விற்பனைக்கான கூட்டுறவு சங்கங்களில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் ஆய்வு செய்தார். தொடர்ந்து ஈரோடு திண்டல் மலை தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்றார். தொடர்ந்து அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஈரோடு மாவட்ட பகுதியில் தென்னை விவசாயிகள் அதிகம் உள்ளதால் தேங்காயாகவும் கொப்பரை தேங்காயாகவும் விற்பனை செய்து பொருளாதார மேம்பாட்டில் பயன்படுத்துகின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பயிர் கடனாகவும், கால்நடை பராமரிப்பு கழகம் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய், நகைக்கடன் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி, மகளிர் குழுவுக்கு எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் கடன் இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. மாநில அளவில் கூட்டுறவில் கடந்த ஆண்டு கடன் பரிவர்த்தனை எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இருந்ததை ஒரு லட்சம் ரூபாய்க்கு உயர்த்தி இலக்கு நிர்ணயித்துள்ளோம். கூட்டுறவு கடன் சங்க செயல்பாடுகள் ரிசர்வ் வங்கியின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களை நேரடியாக அதன் கீழ் கொண்டுவர முயல்கிறோம். பிற மாநிலங்களை ஒப்பிடுகையில் தமிழகத்தில் முப்பது ஆண்டுக்கு மேலாக கூட்டுறவு சங்கங்கள் வளர்ச்சி பெற்றுள்ளன. மத்திய அரசு கூறும் சில விளக்கங்கள் நாம் ஏற்புடையதாக இல்லை. அதை சரி செய்ய கேட்டு வருகிறோம். அனைவர் பதவிக்காலமும் முடிந்த பின் முறையான உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்படும். முன்பு போலி அங்கத்தினர் சேர்க்கை அதிகம் இருந்தது. நாற்பது லட்சம் பேர் போலி உறுப்பினர்கள் என கண்டறிந்து நீக்கியுள்ளோம். நீக்கியவர்கள் உண்மையான உறுப்பினராக இருந்தால் அவர்களது ஆதார் அட்டையும் இணைக்க கேட்டுள்ளோம். அதில் அறுபது சதவீதம் பேர்தான் இணைந்துள்ளனர். முழு உறுப்பினர் பட்டியல் தயாரித்த பின் தேர்தல் நடத்தப்படும். கூட்டுறவு வங்கிகளை கோர் பேங்கிங் மூலம் இணைத்து ஏ டி எம் கார்டு வழங்கி எங்கும் பணம் எடுக்கலாம் என்பதற்கான திட்டப்பணி ஐம்பது சதவீதத்துக்கு மேல் செய்யப்பட்டுள்ளது. தற்போது வங்கி சார்ந்த துறையில் போட்டிகள் உள்ளதால் கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்தவும் நவீனப்படுத்தவும் நடவடிக்கை மேற்கொள்கிறோம் என பேட்டியளித்தார்.
ரிவிஷன் சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது இது சம்பள உயர்வு கோரிக்கையை சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க.
கூட்டுறவு
இது வரைக்கும் அவங்களுக்கு அப்கிரேட் ஆகலைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
யார் எல்லாருக்கும் உரிய காலகட்டத்தில் அவர்களுக்கான சம்பள உயர்வுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுகின்ற அந்த இது எல்லாருக்கும் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
இல்லை இல்லை அவங்களுக்கு வரலைன்னு சொல்லி தான் இப்போ சொல்கிறாங்க.
பிஎஸ்சிபி ஆர்பிஐ கண்ட்ரோலில் கொண்டு
அவங்களுக்கு ஒரு கமிட்டி ஏதாவது போட்டிருக்காங்க. நாங்கள் தீவிர
நியாய விலை கடையில் சொல்கிறீங்களா, இல்லை வங்கிகளில் கேட்குறீங்களா?
பேங்க்
மேக்ஸிமம் கொடு கொடுத்தாச்சுப்பா, கொடுத்தாச்சு.
பிஎஸ்சிபிஸ் ஆர்பிஐ கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்கு மத்திய அரசு ஏதாவது சொல்லியிருக்குங்களா? அதில் உங்கள் நிலைப்பாடு?
அது இப்போ அவங்க பார்வையில் தானே இருக்குது, ஆர்பிஐ கண்ட்ரோலில் தான் இருக்குது.
Through central bank.
Through central பேங்க்கு அதை பார்க்குறாங்க.
சென்ட்ரல் பேங்க் பிஎஸ்சிபியும் அவங்க கண்ட்ரோலில் டைரெக்டாக கொண்டு வரதுக்கு
அதுக்காக இப்போ முயற்சி பண்ணுறாங்க.
ஆ மாநில அரசு நிலைப்பாடு
மாநில அரசு நாங்கள் என்ன வங்கி சேவை சிறப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறதுல ஒன்றும் இல்லை. ஒன்றிய அரசு கேட்குற இதுகளுக்கு இப்போ நம்மை பொறுத்த வரையில் பிற மாநிலங்களை விட நாம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் முன்னோக்கி நாம் சென்றிருக்கிறோம். அவங்க இப்போ கொண்டுட்டு வர்ற ஒவ்வொரு திட்டமும் நமக்கு பொருந்துவதாக இல்லை. அதற்கான விளக்கங்களையும் ஒன்றிய அரசுக்கு கடிதங்களாக அனுப்பியிருக்கிறோம்.
பொருந்துவதா இல்லை. இது கூட்டுறவு தேர்தல்கள் முடிவடைந்து.
கூட்டுறவு தேர்தல்கள் முழுமையாக எப்படி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு.